Welcome P T N cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி அற்புதமான விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். நடிகை மீனா அவர்கள் கேப்டனை பற்றி அற்புதமான பல விஷயங்களை கூறியுள்ளார். கேப்டன் விஜயகாந்த் கூட பல திரைப்படங்கள் நான் நடிச்சிருக்கிறேன். கேப்டனை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் தன்னை உச்சத்தில் இருக்கும்போது அந்த கிராமிய மனம் அவர்கிட்ட இருந்து இன்னும் மாறலை. எப்படி சொல்கிறோம்னா, எந்த ஒரு உயரத்துக்கு போனாலும் ஒரு மனிதன் மாறிடுவாங்க. ஆனால் விஜயகாந்த் சார் அன்ன வரைக்கும் மாறலை. எப்படி சொல்லுவோம்னா, எனக்கு மீன் குழம்பு ரொம்ப பிடிக்கும். என்ன பண்ணுவாருன்னா, பிளேட்டில் இருந்து எடுத்துகிட்டு வர வச்சு எனக்கு அந்த மீன் குழம்பு ஷூட்டிங் ஸ்பாட்டில் கொடுப்பாரு. இப்போ ஒரு இடத்துக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டு போயிட்டோம்னா அந்த ஏரியாவில் அவரோட ரசிகர் மன்ற தலைவர் யார் இருப்பாங்க, அங்கே என்ன வேணுமோ நல்லா நம்மளை கவனிச்சுப்பாங்க, என்ன வேணுமோ இது பண்ணுவாங்க. அதை மாதிரி எனக்கு மீன் குழம்பு பிடிக்கும்னு தெரிஞ்சோடனே ஃப்ளைட்டில் வர வச்சு அங்கேருந்து எனக்கு மீன் குழம்பு கொண்டாந்து கொடுத்தாரு. எப்படியும் அவர் அந்த இடத்துக்கு ஸ்பாட்டில் இருக்கிறாருன்னா ரசிகர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வருவாங்க. நமக்கு மட்டும் சாப்பாடு போட மாட்டார், அங்கே வந்திருக்க சக நடிகர்களுக்கும் சக இயக்குனர்களுக்கும் மற்ற அவங்க ரசிகர்களுக்குமே எல்லாருக்குமே கலந்து போடுவார் விஜயகாந்த் சார். அதுதான் விஜயகாந்த் சாரோட குணம்னு சொல்லி நடிகர் மீனா அவர்கள் சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, அவரோட குண விஷயங்கள் நல்லாயிருக்கும். இன்னொரு விஷயம், அந்த இடத்துல இருந்து நமக்கு பரிமாறுவார். அதுதான் அவரோட ஸ்டைலு. அந்த கிராமத்து நாயகனாக வளம் வந்தவர் திரும்ப எவ்வளோ பெரிய சிட்டியில் வந்து இவ்வளோ லைஃப் எங்கெல்லாமோ போயிருக்காரு, ஃபாரின் எல்லாமே இருந்தாலும் அந்த வளர்ந்து வந்த விதத்தை மாறாத ஒரு குணம் படைத்தவர் விஜயகாந்த் சார். அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு மீன் குழம்புலேருந்து எது வேணாலும், கறி சாப்பாடு எது வேணாலும் எனக்கு அதிகமாக கொடுப்பாரு. ஏன்னா இந்த மீனை எடுத்துக்கோ, உங்களுக்கு தான் இது பிடிக்குமே, அந்த ரெஸ்பான்ஸு விஜயகாந்த் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி நடிகை மீனா அவர்கள் கேப்டனை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. கேப்டன் மாதிரி ஒரு தங்கமான மனிதன் இந்த உலகில் கிடைப்பது மிகப்பெரிய ஒரு விஷயம் என்று மீனா கூறுகிறார்கள்.